Sir, இப்போ Ertiga காரை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ Ertiga வந்து உங்களுக்கு இப்போ செவன் சீட்டர் செக்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க சார்.
ஓகே.
உங்களுக்கு மிட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்டு நமக்கு டுவெல் செவன்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டு.
ம் ம்
உங்களுக்கு விஎக்ஸ்லேயே நார்மலான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் கவரேஜஸ் ஆயிரும்.
ம்
மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு around company recommend nineteen இது செவன்டீன் ரேஞ்ச் கன்ஃபார்ம் வரும்.
ம் ம் ஓகே, ரெண்டு விதமான ஃபியூவல் ஆப்ஷன் நம்மளுக்கு இருக்குது.
இது பெட்ரோல் வருது, சிஎன்ஜி ஆப்ஷன் இருக்குது. சிஎன்ஜி ஆமாம், டூ டைப்ஸ் ஆஃப் ஃபியூல் இருக்குங்க சார்.
ம்
சிஎன்ஜி போகும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் ரெக்கமெண்டட், இப்படி டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் கிடைக்கும்.
ம் ஓகே சார், நம்மளுக்கு என்ன மாதிரி என்ஜின் இதில் யூஸ் பண்ணிருக்கோம் sir?
So இது one point five K series இன்ஜினிங்க sir உங்களுக்கு.
Okay, one point five K series.
K series engine ஆமாங்க சார்.
Okay sir, இப்போ நம்ம இந்த வெஹிக்கிளில் வந்து எத்தனை வேரியன்ட் இருக்குங்க சார்?
ஸோ இதுலேயும் உங்களுக்கு ஃபோர் வேரியன்ட்ஸ் வருங்க sir.
Ah sir.
L X I, V X I, Z X I and Z X I plus.
ம்
டோட்டலாக ஃபோர் வேரியன்ட்ஸ் வரும் நமக்கு.
ஆ சார்.
எல்எக்ஸ்ஐயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four door power windows option, mirror adjust adjustment option, plus வந்து பார்த்தீங்கன்னா டூயல் ரிமோட் லாக் ஆப்ஷன் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ரியர் டாப் ரூஃப் ஏசி வராது. இதே we variant போனீங்கன்னா டாப் ரூஃப் ஏசி வந்துடும் உங்களுக்கு.
ம்
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேஃப்டி வைஸ்லேயும் இது சிக்ஸ் ஏர் பேக் அப்டேட் பண்ணிட்டாங்க சார்.
ம் இப்போ டாப் வேரியன்ட் போகிறப்ப நம்ம என்னென்ன மாதிரி ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இதில் கிடைக்கும் சார்?
ஸோ ஃபுல் ஆப்ஷன் போகும்போது என்னென்னா உங்களுக்கு Suzuki connect options, plus alloy wheels, rear wipers, front fog லாம்புங்க sir.
ம்
Next வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து cruise control option, front armrest option, plus வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே சார், இப்போ நம்ம Ertiga எடுக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளுக்கு பேஸ் வேரியண்ட்டினுடைய ஆன் ரோடு எவ்வளோ வருது, டாப் வேரியண்ட்டினுடைய ஆன் ரோடு எவ்வளோ வருதுங்க sir?
Sir base variant நமக்கு டென் எயிட்டி டூ அந்த ரேஞ்ச் வருதுங்க sir.
Ah sir.
Full option fourteen ninety one வரலும் வரும்னு வச்சுக்கோங்களேன் ஆன் ரோட் காஸ்ட்டு.
ஓகேங்க சார். இப்போ நான் ஒரு பேஸ் வேரியண்ட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேங்க சார். இப்போ எனக்கு வந்து குறைந்த முன்பணம் நான் இந்த காருக்கு எவ்வளோ கொடுத்து எடுத்துக்க முடியுங்க சார்?
சார் இந்த பேஸ் மாடல் எடுத்திங்கன்னா நம்ம ஒரு இனிஷியல் பேமெண்ட் ஒரு டூ லேக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கலாங்க சார்.
ஓகே, டூ லேக்ஸ் கொடுத்து நம்ம எடுத்துக்க முடியும்.
எடுத்துக்கலாம் சார்.
சரிங்க சார். இப்போ கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு Ertiga தந்துட்டு இருக்கீங்களா சார்?
கொடுத்துட்ருக்கோம் சார். கமர்ஷியல் வெஹிக்கிள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெட்ரோலும் கொடுக்குறோம், சிஎன்ஜி ரெண்டுமே கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே சார். கமர்ஷியல் போகிறப்ப நம்மளுக்கு எந்த வேரியண்ட் கிடைக்குங்க sir?
Sir we variant same இதே மாடல் வி வேரியண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம்
நம்ம எல்லாமே டீ போர்ட் ப்ராசஸ் எல்லாமே ப்ராசஸ் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு பர்மிட், தமிழ்நாடு பர்மிட் எல்லாமே நம்ம இன்க்ளூட் பண்ணி சப்மிட் பண்ணி கொடுத்துடலாம்.
சார். ஓகே சார், இப்போ நம்மளுக்கு புக்கிங் அமௌண்ட் வெயிட்டிங் பீரியட்லாம் எப்படி இருக்குங்க சார்?
ஸோ புக்கிங் அமௌண்ட் நமக்கு initial payment eleven thousand, waiting period normal waiting period தான், ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸுங்க சார்.
ம் ம் சார், இவ்வளோ நேரம் நம்ம வந்து Ertiga பற்றி பார்த்தோங்க சார். இப்போ இதுக்கு அடுத்தபடியாக நம்மக்கிட்ட என்ன மாடல் இருக்குங்க சார்?
ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நம்ம கிட்ட ஈகோ டைப் இருக்குது சார். வேன் செக் இப்போ இதுவரையிலும் பார்த்தது எல்லாமே car segment.
ஆ
Next Eeco பார்க்கலாம் சார்.
Okay sir.
வேன் செக்மெண்ட்டில் இருக்கும்.
ம்
அது பிஸ்னஸ் பீப்புள் ப்ளஸ் வந்து நம்ம ஓன் பர்பஸ் ரெண்டுக்குமே எடுக்கலாம். அது ஈகோ பார்க்கலாம் சார்.
ம்.